ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் வந்து வீட்டில் வந்து நாங்கள் வந்து இதுக்கு கூடு செய்து நிறைய நேரமே குருவி வளர்த்திருந்து, அப்போ பிறகு வந்து அது என்னென்னா வலை பிடிச்சி மொத்தமாகவே டேமேஜ் ஆகி அப்படின்னா நல்லா பல்லி பாச்சா எல்லாம் ஏறி அப்படியே இதாகி இருந்து. ஏன்னா நம்ம அடுத்தது குருவி வளர்த்தோம்னா வந்து என்னென்னா அந்த குருவி முட்டையிடவோ ஒன்றும் செய்யாது. என்னென்னா அதுக்குள்ளே ஒரு இதுவுமே இருக்கிறது, ஒரு எறும்பு கூட உள்ளே இருக்கிறது. அதனால நான் எல்லாம் சட்டிகளை எல்லாமே நான் க்ளீன் பண்ணேன். அது ஏன்னா இதில் வந்து தான் ஜாவா விட்டுருந்தேன். ஜாவா வந்து நல்ல லீடிங் கிடச்சி, அதனால் வந்து ஜாவா வந்து சட்டி எல்லாம் வந்து க்ளீன் பண்ணி விடுவேன். இதுவரை ஜாவா விடலை. ஆனால் அந்த கூடு வந்து ரெண்டாட்டு தான் நான் விட்டு செய்து வச்சுருக்கு. அதனால வந்து ஜாவாய்க்குள்ளே ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணி அதில் இருந்த எல்லா தூசி கீசி எல்லாம் வந்து எடுத்து எல்லாம் தூத்து கிளியராக்கி வலையெல்லாம் அடித்து எல்லாம் கிளியர் ஆக்கிட்டு அடுத்தது வந்து இப்பறத்தில் தான் காட்டேலுக்கு போட்டிருந்து. இந்த இடம் வந்து என்னென்னா காட்டேலுக்கு வந்து நான் கூடு வச்சு ரெண்டாட்டு வீதிச்சு போட்டிருந்து. காட்டேல் வந்து என்னென்னா ஏற்கனவே நாங்கள் விட்டிருந்தோம். அது என்னென்னா ஆண் பெண் அது ரெண்டும் வந்து வேறு வேறு இதாக இருந்து அதனால அதை விட்டுண்டு நாங்கள் வந்து அடுத்து நாகர்கோவிலுக்கு போயிருந்தேன். அது வந்து முடிஞ்சு இப்போ வந்த பிறகு என்னை வளர்த்தணுன்னு ஆசை தோணி பின்ன இப்போ ஒரு காட்டேல் வாங்கியிருக்கேன். ஒரு 2 ஜோடி வாங்கினேன். 2 ஜோடி வாங்கி அதை கூட க்ளீன் பண்ணி விட்டேன். அது வந்து இனி வந்து நல்ல வருமானம் தரேன்னு அப்படி நினச்சி விடலை. இது நாங்கள் எங்களை வளர்த்தணுன்னு ஒரு ஆசையில் தான் நாங்கள் விட்டு வளர்த்தியது. இது இந்த மாதிரியெல்லாம் வளர்த்துங்க. இப்படி இந்த கோழி இந்த மாதிரியெல்லாம் வளர்த்து இது பிராணி போல் தான் இதுவும். ചെറുതായിട്ട് சாப்பாடு கொடுக்கணும் அந்த மாதிரி இதுதான். ஆனால் நல்லா இருக்கும். நமக்கு வீட்டில் நல்ல டைம் பாஸ் ஆகும். நம்ம மைண்டு நல்ல ஒரு எனர்ஜி கொடுக்கும் இதை பார்த்துட்டு இருக்கம்போ. நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் வீட்டில் வந்து இதை மாதிரி தான் ட்ரை பண்ணி எனக்கு வந்து கொஞ்சம் நல்ல இதாக இருக்கும். அதை வந்து எனக்கு பிடிக்கும், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி இந்த மாதிரி கிளிகள் வந்து வளர்த்துங்க. இந்த மாதிரி கிளிகள் வந்து நல்லா கொள்ளலாம். நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு அறவை இருக்கும் கீ கீன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.